ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom sixty. இன்றைக்கி தேர்ஸ்டே, வியாழக்கிழமை. இப்போ மணி பன்னெண்டரை. இன்னைக்கு காலையிலேருந்து ரொம்ப பிஸி ஆகிட்டேன் நான். என்ன பார்த்தீங்களா, அர்பனுக்கு வந்து ஃபோன் பண்ணியிருந்தேன். அர்பனில் வந்து ரெஃப்ரிஜிரேட்டர் வந்து கொஞ்சம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு, அதுக்கப்புறமா வந்து கார்பெண்டர் வந்தாங்க. லைனாக எல்லாருமே வந்தாங்க. அதுக்கு இடையிலே நான் வந்து சமையலையுமே வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே அவங்க கூட இது பண்ணிட்டேன். பார்க்கலாம், அந்த விஷயத்தை நான் அப்புறம் சொல்கிறேன். என்ன சமையல் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்த்துடலாம். சாதம் வந்து க கஞ்சி வடித்து குக்கரில் பண்ணியிருக்கேன். அடுத்து இங்கே வந்து இங்கே வந்து முருங்கைக்கீரை பருப்பு போட்டு சாம்பார் வச்சுருக்கேன் திக்கா. அடுத்து இங்கே பாவக்காய் வந்து வறுவல் பண்ணிருக்கேன். அடுத்து இங்கே வந்து ரசம் இருக்குது. இங்கே வந்து வாழைத்தண்டு தேங்காய் போட்டு பொரியல். மாம்பழம் சீசனுக்கு வந்தாலும் கண்டிப்பாக மாம்பழம் இருக்கும். அடுத்து மோர் கடைஞ்சி வச்சுருக்கேன். அப்புறமா வந்து சப்பாத்தி நான் போடுவேன். போடும்போது உங்களுக்கு டின்னர் பாக்ஸுக்கு எல்லாம் கொடுக்கும்போது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். உங்கள் வீட்டில் என்ன லன்ச் அப்படிங்கிறத சொல்லுங்கள். வீடு மாற்றிட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த க்ளீனிங் அப்பப்போ செட்டில் பண்ணுற வேலையுமே டெய்லி நடந்துகிட்ருக்கு. பார்த்தாலே தெரியும். இந்த ரூமில் கொஞ்சம் இப்படி தான் போட்டிருக்கோம். ஏன்னா சிலதெல்லாம் வந்து டிஸ்போஸ் பண்ண வேண்டியிருக்குது. அதனால இது இப்படி தான் இருக்குது. இந்த ரூமு ஒரு பெட்ரூம் இது. இங்கே பார்த்திங்கன்னா ஃப்ரிட்ஜு உள்ள பா சாமானெல்லாம் வந்து டேபிளில் வச்சுட்டு போயிருக்காரு மெக்கானிக்கு. இங்கே வந்து ஃப்ரிட்ஜை ஆஃப் பண்ணி வச்சுட்டு இந்த இதில் மட்டும் வச்சுட்டு போ போயிருக்காரு. இங்கே கீழே உள்ளதெல்லாம் ஓப்பன் பண்ணி எல்லாத்தையும் வெளியே போட்டு வச்சுட்டு போயிருக்காப்புல. வந்து என்ன சொல்கிறாரு, எப்படி ரெடி ஆகுது அப்படிங்கிறத நான் அப்புறம் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் லன்ச் என்ன லன்ச் அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you friends. இங்கே வந்து சப்பாத்தி சுட்டாச்சு. இது வந்து என்னோடய பொண்ணுக்கு ரெண்டு சப்பாத்தி, இங்கே ஒரு மூணு சப்பாத்தி பையனுக்கு டின்னர் பாக்ஸுக்கு வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு நம்ம முருங்கைக்கீரை சாம்பாரை வந்து இதில் ஊற்றிக்கலாம். நான் வந்து டிஃபன் பாக்ஸு இதில் மூடியே காணோம், நான் ஊற்றிருக்கேன், பார்ப்போம். ஓகே, அவ்வளோதான். கொஞ்சமாக பாவக்காய் மாத்திரம் கொஞ்சம் வச்சிடலாம். அவ்வளோதான். இங்கே வச்சாச்சு. சாம்பாருமே சப்பாத்தி ரெண்டுமே வச்சுட்டேன். மாம்பழம் வந்து பாக்ஸ் வந்தால் தான். நான் வீடு மாற்றி வரப்போ எல்லாத்தையும் தூக்கி குப்பையில் போட்டுட்டேன். இப்போ தான் தெரியுது எல்லாத்தையும் போட்டது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்னு. நிறைய சேர்த்து வச்சுருந்தேன், கடைசியில் எல்லாத்தையும் தூக்கி போட்டேன். ஓகே, எடுத்து வச்சுருவோம். இது வந்து எனக்குமே சாப்பாடு போட்டேன். சாம்பார், முருங்கைக்கீரை சாம்பார், வாழைத்தண்டு பொரியல், மாம்பழம், அப்புறம் பாவக்காய். பசிக்குது, சாப்பிட போகிறேன்.